கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற சம்பத் மனம்பேரி பல முக்கியமான தகவல்களை சொல்லியிருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். மிக முக்கியமாக ரக்பி வீரர் தாஜுதீன் அவர்களுடைய கொலை சம்பந்தமாக சில முக்கியமான தகவல்களை அவர் வெளியிட்டிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அனைத்து மக்களாலும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகின்ற புதிய அரசியல் அமைப்புக்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அது குறித்த செய்திகளையும் பார்க்கலாம். மாகாண சபை தேர்தல்கள் எதிர்வரும் ஆண்டு அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு முன்பதாக நடத்தப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் இந்த ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களினுடைய விவரங்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய கைது விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றையும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. ரக்பி வீரர் தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம். எனவே அதனையும் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினரும் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட கட்சியினுடைய மேல் மட்டத்தினருக்கு மிகவும் நெருக்கமானவருமாகிய சம்பத் மனம்பேரி பல முக்கியமான தகவல்களை விசாரணையாளர்களிடம் சொல்லியிருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். மிக முக்கியமாக ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலையுடன் சம்பந்தப்பட்ட பல முக்கியமான தகவல்களை சொல்லியிருக்கின்றாராம் சம்பத் மனம்பேரி. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த வாரம் ஆரம்பிச்சதே, அதாவது கடந்த திங்கட்கிழமையிலிருந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம், ரக்பி வீரர் தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கு மீளவும் ஒரு தடவை இப்பொழுது பேசுபொருளாக இருக்கின்றது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவருக்கு பின்னால போன அந்த வாகனத்துல வந்து மித்தனிய கச்சா இருந்தார் என்று சொல்லி மித்தனிய கச்சாவினுடைய மனைவி வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அது மிக பெரும் ஒரு பரபரப்பை உருவாக்கி இருந்தது. அடுத்த நாளை பார்த்தீங்கன்னு சொன்னா, இல்ல இல்ல அம்மா வந்து பொய் சொல்றா, அம்மா கொண்டு தெரியான்னு சொல்லி அவருடைய மகன் வந்து வாக்குமூலம் கொடுத்திருந்தார். கொடுத்திருந்தார் என்று சொல்றதை விட கொடுக்க வைக்கப்பட்டார் என்று சொல்லலாம். சில பல அரசியல்வாதிகள் பின்னுக்கு இருந்து தூண்டி விட்டிருப்பார்கள் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, அப்ப மித்தனிய கச்சா அவர்களுடைய மனைவி வந்து பொய் சொல்றான்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா சம்பத் மனம்பேரி பொய் சொல்லுவாரா? இல்ல. ஏன்னு சொன்னா சம்பத் மனம்பேரிக்கு தெரியாத ஒரு ரகசியமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கடந்த காலத்துல வந்து அவருக்கு தெரிஞ்சா நிறைய சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கும். இப்ப அமைச்சர் சொல்லியிருக்கார், சம்பத் மனம்பேரி வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலை சம்பந்தமாக நிறைய தகவல்களை சொல்லியிருக்காராம். ஏன்னு சொன்னா மித்தனிய கச்சாவை வந்து கொலை செய்யறதுக்கான அந்த ஆயுதங்களை டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிகளை வந்து சப்ளை பண்ணதே வந்து சம்பத் மனம்பேரி தான். அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்குள்ள ரசாயன பொருட்களை இறக்குமதி செய்து அதை அங்கங்கெல்லாம் சப்ளை பண்ணி பெரிய பெரிய வேலைகள் எல்லாம் பார்த்தது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு வந்து பெரிய பெரிய வேலைகள் பார்த்தது, பாதாள உலக குழுக்களுக்கெல்லாம் வந்து பெரிய உறுதுணையாக இருந்ததே சம்பத் மனம்பேரி தான். எனவே அவருக்கு தெரியாத ஒரு ரகசியம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இப்ப வந்து தாஜுதீன் அவர்களுடைய கொலை சம்பந்தமாகவும் பல முக்கியமான தகவல்களை சொல்லியிருக்கிறாராம் என்று சொல்லி அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகள் துரித கதியில் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லியும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்னென்று சொன்னா, மித்தனிய கச்சாவினுடைய மனைவி வந்து வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அவருடைய மகன் வந்து எதிர்ப்பு தெரிவித்தவர். ஆனா இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சம்பத் மனம்பேரி கொடுத்திருக்கிற இந்த வாக்குமூலத்துக்கு எதிராக கருத்து சொல்றதுக்கு நான் நினைக்கிறேன் ஆக்களே இருக்கான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இவர் தான் எல்லாரையும் விட பெரியாள். எனவே இவரை எதிர்த்து அங்க வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டார்கள். எனவே விசாரணைகள் துரித கதியில் இடம்பெறும் என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வருடத்தின் முதல் ஒன்பது மாதங்களில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் மற்றும் கைது செய்யப்பட்ட நபர்கள் பற்றிய ஒரு பட்டியல் வெளியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த வருஷம் பிறந்து முழுமையாக ஒன்பது மாதங்கள் முடிஞ்சது. இப்ப நாங்க பத்தாம் மாசத்துல இருக்கிறபடியால முழுமையாக ஒன்பது மாசங்கள் முடிஞ்சது. இந்த ஒன்பது மாசங்களையும் வந்து என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, கைப்பற்றப்பட்ட ஹெரோயின் போதைப் பொருள் இருக்கு தானே, அதனுடைய மொத்த அளவு வந்து ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தெட்டு கிலோகிராம், ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தெட்டு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள். சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் நாற்பத்தி நான்கு கிராம், வெறும் நாற்பத்தி நான்கு கிராம் வச்சிருந்ததுக்காக கடந்த வாரம் ஒருவர் தூக்கிலிடப்பட்டவர் சிங்கப்பூர்ல. எனவே ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தெட்டு கிலோகிராம் ஹெரோயின் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஹெரோயின் பொருட்களை வைத்திருந்தவர்களுக்கு என்ன தண்டனை என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அதே போல கனபீஸ் என்று சொல்லப்படுற போதைப் பொருள் அதுதான் அதிக எண்ணிக்கையில வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பதினான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தொரு கிலோகிராம், பதினான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தொரு கிலோகிராம். அதே போல கொக்கைன் வந்து முப்பது கிலோகிராம், கஷிஷ் என்று சொல்லப்படுற போதைப் பொருள் வந்து அஞ்சூற்றி ஆறு கிலோகிராம், ஐஸ் போதைப் பொருள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோகிராம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோகிராம். இவ்வளவு போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன இந்த முதல் ஒன்பது மாசத்துல. அதே போல குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் என்று சொல்லி பார்க்கக்குள்ள இந்த மோட்டார் சைக்கிளில் வருவார்கள் தானே, அடையாளம் தெரியாத ரெண்டு நபர்கள். அதுல ஒருத்தர் வந்து மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு வருவார், மற்றவர் வந்து ஒழுங்கா வேலை செய்யாத துவக்கை அமைச்சு கொண்டு பின்னுக்கு இருப்பார். அப்படித்தான் வழமையான சம்பவம் நடக்கிறது. பிறகு அங்க போயிட்டு ஒழுங்கா சுட தெரியாமல் கண்டடமெல்லாம் சுட்டு போட்டு தப்பி ஓடுவினம். இதுதான் நாங்க வழமையா பார்க்கிற காட்சி. எனவே அந்த மோட்டார் சைக்கிள் ஓடினார்கள் என்று சொல்லப்படுற அந்த மோட்டார் சைக்கிளிஸ்ட் அவையில பார்க்கக்குள்ள இருபத்தேழு பேர் அப்படி கைது செய்யப்பட்டிருக்கணும். அதே போல துப்பாக்கியால சுட்டவர்கள் ஷூட்டர்ஸ் என்று சொல்லி முப்பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். இந்த துப்பாக்கி சூடுகளுக்கு வந்து ஆதரவு வழங்கியோர் ஆதரவாளர்கள் இருநூற்றி அறுபத்தி மூன்று பேர் இந்த முதல் ஒன்பது மாதங்களிலும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அனைத்து மக்களாலேயும் மிகுந்ததொரு எதிர்பார்ப்புடன் கேட்கப்படுற ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, புதிய அரசியல் அமைப்பு எப்பொழுது உருவாக்கப்படும், இலங்கையினுடைய இனப்பிரச்சினைக்கு என்னதான் தீர்வு, எப்படியான தீர்வு என்றதான் எங்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே புதிய அரசியல் அமைப்பை வரைவதற்கான வேலை திட்டங்கள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அப்ப அந்த குழுவினுடைய தலைவர் யார் என்று பாத்தீங்கன்னு சொன்னா, ஜனாதிபதியினுடைய சட்ட குழு என்று பின்னந்தானே சட்ட ஆலோசகர் குழு என்று சொல்லி அதனுடைய தலைமை லோயர், சீனியர் லோயர் ஒரு ஆள், அவருடைய பேர் வந்து J M Vijaya Bandara, J M Vijaya Bandara.
அவருடைய தலைமையில தான் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு இப்பொழுது இந்த பணிகள் எல்லாம் வந்து ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்காம். அப்ப இவை என்ன செய்வினம் என்று சொன்னா, ஏற்கனவே கடந்த கால அரசாங்கங்கள்லையும் இந்த புதிய அரசியல் அமைப்பு மாத்திரம் என்று சொல்லி சில சில பழைய வரைவுகள் இருக்குத்தானே, அது எல்லாத்தையும் எடுத்து ஆய்வு செய்து அதில் எதையாவது சேர்க்கணுமா, அதில் எதையாவது நீக்கணுமா, புதுசாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லி எல்லா விதமான ஆய்வுகளையும் செய்யணுமாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு ஒரு அரசியல் அமைப்புக்கான ஒரு மாற்றம் ஒன்று உருவாக்கப்பட்டது, ஒரு வரைவு ஒன்று உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இருநூற்றி இருபத்தி ரெண்டு பக்கங்கள்ல வந்து உருவாக்கப்பட்டு அப்போதைய பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் வந்து கையளிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. அதுக்கு பிறகு அதுக்கு என்ன நடந்தே தெரியாது, கிழிச்சு எந்த குப்பைக்க போட்டுச்சுனமோ தெரியாது, என்ன நடந்தே தெரியாது, அதை அப்படியே கைவிட்டாச்சு. இப்ப வந்து அந்த பழைய அறிக்கைகள் எல்லாத்தையும் தோண்டி எடுத்து அதுல என்ன இருக்குது, ஏதாவது சேர்க்கணுமா நீக்கணுமான்னு சொல்லி எல்லாம் பார்த்து எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு புதிதாக ஒரு அரசியல் அமைப்பை ஒன்றை உருவாக்குகின்ற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னா சர்வஜன வாக்கெடுப்பு. அந்த சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தி அதுல கணிசமான அளவு வாக்குகள் கிடைச்சா மட்டும்தான் அந்த புதிய அரசியல் அமைப்பு வந்து நிறைவேறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு கொஞ்சம் சிக்கலான ஒரு பகுதி, இந்த பகுதி மட்டும். ஏன்னு சொன்னா சர்வஜன வாக்கெடுப்பு என்று வரைக்குள்ள வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய சகலரும் வாக்களிப்பார்கள். உங்களுக்கு தெரியும் சிங்கள மக்கள் பெரும்பான்மையான மக்கள், எனவே அவர்களுடைய எண்ண போக்கு எந்த பக்கம் இருக்கோ, எப்படி வாக்களிப்பார்களோ எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை பிழையான ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வந்து அதற்கு அவர்கள் வாக்களிச்சா என்ன செய்யறது? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. சொல்லப்போனால் எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு வந்து நிறைய பணிகள் இருக்குது, மக்களுக்கு வந்து கணக்க விஷயங்களை வந்து விளங்கப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. எனவே இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். எனவே புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கான பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்வதற்காக இந்தோனேசியாவுக்கு இரண்டு போலீஸ் குழுக்கள் போனது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ரெண்டு போலீஸ் குழுக்களும் அங்க போவாக்கு முதல் பாதாள உலக குழு ஆக்களுக்கு வந்து தகவல் போயிட்டுது. இந்த மாதிரி இன்னென்னார் வெறியினம், இந்தந்த போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் வெறியினம், பார்த்து சூதானமாக நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி யாரோ தகவல் கொடுத்துட்டோம். இப்ப பிரச்சனை என்ன சொன்னா அந்த தகவல் கொடுத்தால் யாருன்றதுதான். அது வந்து முதல் சொல்லப்பட்டது போலீசுக்குள்ள இருந்தால் யாரோ தகவல் கொடுத்திருக்கணும், எனவே அவர் வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி. ஆனா இப்போ ஒரு புதிதாக ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள் போலீசார். என்னன்னு சொன்னா தனியா போலீசுக்குள்ள மட்டும் என்று சொல்லி தாங்கள் சந்தேகப்படலையாம். விசாரணைகள் வந்து இப்ப எல்லா மட்டத்திலேயும் முடுக்கி விடப்பட்டிருக்காம். அதாவது போலீசாருக்குள்ளேயும் பிறகு வந்து அரசு அதிகாரிகளுக்கு தானே கவர்மெண்ட் பாடிஸ் என்று அவைக்குள்ளேயும் வந்து விசாரணைகள் நடத்தப்படுதாம். ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்ப ரெண்டு போலீஸ் டீம் போப்போது, ரெண்டு உயர் அதிகாரிகள் தலைமையில ரெண்டு அணி போப்பதுன்ற தகவல் வந்து தனியா போலீஸுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும் என்று சொல்ல முடியாது. அவர்களுடைய அந்த பயண ஏற்பாட்டை செய்த சாதாரண அரசு அதிகாரிகள், இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பணிபுரிகின்ற அதிகாரிகள் என்று சொல்லி ஒரு இன்னும் கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த தகவல். ஏனண்டா இந்தோனேசியாவுக்கு போப்புறோம் என்று சொல்லி போட்டு சும்மா ஏறி போலாமா, ஃப்ளைட்ல ஏறி போலாமா? இல்லையேன. அதுக்கென்று சொல்லி ப்ரொசீஜர்ஸ் இருக்குன்னு தானே. அதுக்கண்டு நிறைய பேப்பர்கள், பேப்பர் ஒர்க்குகள், கையெழுத்துக்கள், அது இதுன்னு சொல்லி கணக்கு வேலைகள் இருக்கும். எனவே அதெல்லாத்தையும் பார்க்கறதுக்கு அரசு அதிகாரிகள் அதில் சம்பந்தப்பட்டிருப்பினம். எனவே சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு வந்து ரகசியங்கள் தெரிஞ்சிருக்கும். எனவே இந்த தகவலை சொன்னது யார், அதாவது அங்கே இருக்கக்கூடிய பாதாள உலக குழுவுக்கு வந்து தகவல் சொன்னால் யார்ன்றது இப்போ ஒரு பெரிய மர்மமாகவே இருக்குது. எனவே போலீசார் வந்து தனியே போலீஸுக்குள்ள மட்டுமில்லாமல் பரவலான விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள் என்று சொல்லி இப்பொழுது சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது ஒரு மிகவும் எளிமையான சாதாரணமான ஒரு கேலி சித்திரம். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு ரக்பி பந்தை வந்து கொண்டு ஓடுறார். அதுல வந்து தாஜுதீன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ராஜபக்ஷ குடும்பத்தினர் இந்த ஒரு ரக்பி போல வச்சு கொண்டு விளையாடுற மாதிரி ஒரு கேலி சித்திரம் ஏற்கனவே வந்திருந்தது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல் நான் அதை பயந்திருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அந்த பந்தை கொண்டு ஓடுற மாதிரி ஒரு கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாஜுதீன் அவர்களுடைய இந்த கொலை வழக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விவகாரமாக மாறப்போகின்றது. மிக குறிப்பாக ராஜபக்சர்களுடைய அந்த அடி அத்திவாரத்தை வந்து அசைத்து பார்க்கும் விதமாக இது இருக்கும் என்று சொல்லியெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.